வணக்கம். இன்று ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி Natrinai யின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக திருச்சியிலிருந்து வெங்கட். ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இங்கிலாந்தின் மேரி ரோஸ் என்ற போர்க்கப்பல் போர்ட்ஸ்மவுத் என்ற இடத்தில் மூழ்கியதில் முப்பத்தி ஐந்து பேர் மட்டும் உயிர் தப்பினர். ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பது நாட்களே இங்கிலாந்தின் அரசியாக இருந்த ஜேன் கிரே பதவி இழந்தாள். முதலாம் மேரி அரசியாக முடிசூடினாள். ஆயிரத்தி தொள்ளாயிரம் பாரிஸில் முதலாவது சுரங்க தொடருந்து சேவை ஆரம்பமாயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு அரிசோனா மாநிலத்தில் நூத்தி தொண்ணூறு கிலோ எடையுள்ள விண்கலம் ஒன்று வீழ்ந்து கிட்டத்தட்ட பதினாறு ஆயிரம் துகள்களாக சிதறுண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பர்மிய தேசியவாதியான ஓங் சான் மற்றும் அவரது ஆறு அமைச்சர்கள் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது நிக்கராகுவாவில் அமெரிக்கா சார்பு சமோசா அரசு சண்டினிஸ்டா கிளர்ச்சிவாதிகளால் கவிழ்க்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஒலிம்பிக் விளையாட்டுக்கள் மாஸ்கோவில் ஆரம்பமாயின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஒலிம்பிக் விளையாட்டுக்கள் அட்லாண்டாவில் ஆரம்பமாயின. நன்றி, வணக்கம்.